Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. நிறைய பேர் கொடுத்துட்ருக்கீங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் முக்கால்வாசி படித்து அதற்கான எபிசோட் தான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. காரணம் என்னன்னா, உங்களுடைய சந்தேகங்கள் பல பேருக்கும் இருக்கலாம். அதனால ஒரு எபிசோட் மூலமாக கொடுத்தா அது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த எபிசோட்ல பக்தர்கள் கமெண்ட்ஸ்ல கேட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன விஷயம் அப்படின்னா, ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். இந்த ஏகாதசி அப்படின்ற நாள்ல எதற்காக விரதம் இருக்கணும், விரதம் இருந்தால் என்ன பலன், முதல்ல அந்த ஏகாதசிக்கு ஏன் அவ்வளவு பெருமை அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். ஏகாதசி அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் தெரியும், மாதத்தில் இரண்டு ஏகாதசி வரணும். அப்போ ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏகாதசி வரும். இந்த பிப்ரவரி நம்மளுக்கு லீப் இயரா வரும்பொழுது அந்த ஒரு எக்ஸ்ட்ரா மந்த், அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டே அப்படின்னு இருக்கும் பொழுது சில டைம் உங்களுக்கு சில நேரத்தில் ஒரு வருடத்தில் இருபத்தி அஞ்சு ஏகாதசி வரும். அப்போ இந்த இருபத்தி நாலு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு ஏகாதசிக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு. இதுல நம்ம இந்த ஏகாதசியோட பேரு கேட்டாலே விசேஷம். அதாவது வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு கேட்டாலே விசேஷம், கைஷீக ஏகாதசி அப்படின்னு கேட்டா விசேஷம். இந்த கைஷீக ஏகாதசிக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்கு, குருவாயூர் ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாராயண பட்டத்திரி இந்த நூறு தசங்கம் எழுதுறார். அது கடைசி தசங்கம் முடியிற நாள் இந்த கைசீக ஏகாதசி. அதனால அதற்கு பேரே குருவாயூர் ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஏகாதசி அபரா ஏகாதசி. இந்த அபரா ஏகாதசி பத்தி தான் முக்கியமா நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். காரணம் என்ன, இந்த வருடம் அபரா ஏகாதசி வந்து ஜூன் இரண்டாம் தேதி வருது. இந்த ஜூன் இரண்டாம் தேதி ரொம்ப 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 முக்கியப்பட்ட ஒரு நாள். அந்த நாளன்னைக்கு என்ன பெருமை, அந்த நாளன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும், விரதம் இருந்தால் என்ன பலன் அப்படின்றதெல்லாம் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஏகாதசி அப்படின்னு சொல்றதுக்கு எதற்குங்க இவ்வளவு ஒரு பெருமை இருக்கு? நம்ம எல்லாருக்குமே மனசுல ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதை தான் உங்களுக்கு நான் ரொம்ப தெளிவா ஒரு சின்ன நடந்த ஒரு சம்பவம் மூலமாக சொல்ல போறேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா பின்னாடி ஒரு கெட்டது கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி தான் இங்க ஏகாதசிக்கு பின்னாடி ஒரு அசுரன் இருந்தார். அவருக்கு பேரு முராசுரன். இந்த முராசுரனுக்கும் ஸ்ரீமன் நாராயணருக்கும் ஒரு போர். அப்போ பெருமாளுக்கும் இந்த முராசுரனுக்கும் ஒரு போர் நடக்கும் பொழுது எல்லாருக்கும் தெரியும் கடவுள் தான் ஜெயிப்பார். அப்போ அந்த நொடி பெருமாள் என்ன முடிவு பண்றார் அப்படின்னா, தன்னையே ரொம்ப கலைத்து போன மாதிரி பாவித்து, அப்படியே ரொம்ப பெருமாள் டயர்ட் ஆன மாதிரி கலைத்து போன மாதிரி பாவித்து நேரா பத்ரிகாசிரமம் அப்படின்னு பத்ரிநாத்ல இருக்கு. அந்த பத்ரிகா ஆசிரமத்துல இருக்கக்கூடிய ஒரு குகையில போய், ஒரு கேவ், ஒரு குகையில போய் பள்ளி கொண்டு இருக்கார். எதற்காக? தன்னை ரொம்ப கலைத்து போன மாதிரி பாவித்து இனிமே போர் வேண்டாம், நான் போய் ஒரு ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நேரா பத்ரிகாசிரமத்துல அந்த குகையில வந்து பள்ளி கொண்டிருக்கார். அந்த சமயத்துல என்ன பண்றார் முராசுரன், நேரா அந்த பத்ரிகாசிரமம் அந்த குகைக்குள்ள போகும் பொழுது பெருமாளோட அந்த நாபியிலேருந்து, அந்த வயிற்றுலேருந்து ஒரு பெண்மணி தோன்றுகிறாள். அந்த பெண்மணி என்ன பண்றா அப்படின்னா, முராசுரன் அப்படியே போய் வதம் பண்ணிடுறா. வதம் பண்ண உடனே அந்த பெண்மணி பெருமாள் கிட்ட கேட்கிறாள், பெருமாளே, இந்த முராசுரனை நான் வதம் பண்ணிருக்கேனே, ஒரு கெட்டதை நான் வதம் பண்ணிருக்கேன், எனக்கு அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் இருக்கணும், எனக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கணும். அந்த பெருமாள் கிட்டேந்து தோன்றின பெண்மணி பேருதான் ஏகாதசி தேவி அப்படின்றது அவளுடைய பேர். அப்போ பெருமாள் சொல்றார், இந்த ஏகாதசின்றது நீங்க சாதாரணமா பாத்தீங்கன்னா அது திதி. இந்த ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தி இதெல்லாமே திதி. அப்போ பெருமாள் என்ன சொல்றார் அப்படின்னா, ஏகாதசி தேவி நீ எப்படி முராசுரன் ஒரு கெட்டதை வதம் பண்ணி சந்தோஷத்தை கொடுத்தியோ அதே மாதிரி உன் பேர்லயே அமைந்திருக்கிற அந்த திதியில், ஏகாதசி திதியில் பக்தர்கள் விரதமிருந்து என்னை நோக்கி வணங்கி என்னை பிரார்த்தனை பண்ணினா அவங்களுக்கு இருக்கிற எல்லா கெட்டதும் அவங்க பண்ண பாவம் எல்லாம் மறைந்து போய்விடும் அப்படின்னு பெருமாள் சொல்றார். அதுதான் ஏகாதசிக்கே ஒரு பெருமை. ஏகாதசி தேவினால ஏற்பட்ட ஒரு பெருமை தான் அந்த ஏகாதசி திதிக்கு இருக்கு. இந்த ஏகாதசி திதி நான் சொன்ன மாதிரி நிறைய ஏகாதசி இருக்கு. இந்த அபரா ஏகாதசி, அதாவது ஜூன் இரண்டாம் தேதி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? பொதுவாகவே எல்லா ஏகாதசிக்கும் நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஆனா இது முழுக்க முழுக்க நான் அபரா ஏகாதசிக்கான ஒரு விஷயம்தான் நான் சொல்றேன். பொதுவாக நம்ம என்ன பண்ணணும், ஏகாதசி விரதம் அப்படின்னு நீங்க இருக்கீங்கன்னா அந்த நாளன்னைக்கு ஆரம்பிக்கிற விரதம் இல்லை. ஏகாதசின்னு சொன்னாலே மூன்று நாட்கள் விரதம்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏகாதசிக்கு முந்தின நாள் இருக்கு பாருங்களேன், அன்னைக்கு ராத்திரி நம்ம ஹெவியா சாப்பிட்டுக்கலாங்க, நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம். அப்ப நாளைக்கு காலையில லேந்து மத்தியானம் வரைக்கும் பசிக்காது அப்படின்னு நைட்டு முழுக்க நிறைய சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்றது இதெல்லாம் பண்ண வேண்டாங்க. நீங்க அதுக்கு முந்தின நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைட்டு வந்து சாதாரணமா ஏதாவது ஒரு டிஃபன் எடுத்துக்கலாம். நீங்க நைட்டு வந்து முக்கால்வாசி நீங்க இந்த ரைஸ் ஐட்டம் அரிசியால பயன்படுத்துற எந்த ஒரு உணவுமே நீங்க சாப்பிட வேண்டாம். நீங்க ராத்திரி ஏதாவது ஒரு சாதாரணமா ஏதாவது ஒரு டிஃபன் எடுத்துட்டு நீங்க நைட்டு தூங்கி மறுநாள் காலையில, அதாவது ஏகாதசி அன்னைக்கு காலையில எழுந்து நான் சொல்ற இந்த விஷயத்தை கடைபிடித்தால் நல்லது. அந்த ஏகாதசி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி விளக்கேத்தி உங்க பூஜையை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ அன்னைக்கு நீங்க எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முந்தின நாளே நீங்க எல்லாருடைய வீட்லயும் பெருமாளும் தாயாரும் இருக்கிற போட்டோ இருக்கலாம். பெருமாளும் தாயாரும் சேர்ந்திருந்த படம் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா பெருமாளோட போட்டோ மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, முந்தின நாளே துளசி பறிச்சு ரெடியா வச்சுக்கோங்க. இந்த துளசி வந்து ஏகாதசி அன்னைக்கு காலையில போய் பொறிக்கிறது பண்ண வேண்டாம். நீங்க பருகி வைக்கிறது முன்னாடியே முந்தின நாளே துளசி எல்லாம் நீங்க வாங்குறதோ வச்சுக்கிறது எப்படினாலும் துளசியை நீங்க ரெடியா வச்சுக்கோங்க. பெருமாளோடைய படத்துக்கு ஏகாதசி அன்னைக்கு நீங்க பூஜை பண்றதுக்கு இந்த சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு துளசி மாலை பெருமாளுக்கு சார்த்தி அர்ச்சனை பண்றதுக்கும் நீங்க கையில கொஞ்சம் துளசி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பெருமாளோட ஸ்லோகம் தெரியுமோ, விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரிஞ்சால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை நீங்க பாராயணம் பண்ணி, இல்ல கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்ற நாமமே போரும். நாமஸ்மரணைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. கோவிந்தான்ற நாமம் சொல்லி, அந்த விஷ்ணு பெருமாளோட நாமத்தை சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணாலும் விசேஷம். அப்ப நீங்க அந்த இடத்துல துளசி நீங்க ரெடியா வச்சுக்கணும். இப்போ ஏகாதசி அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி காலையில எழுந்து பல் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி இந்த பூஜையை நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. காலங்கார்த்தால நீங்க பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து துளசியால் அர்ச்சனை செய்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, மத்தியானம் நீங்க பூஜை முடிக்கிற வரைக்கும் நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது. அந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது. நான் இதற்கான பலன் உங்களுக்கு நான் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன். இந்த நாளன்று இந்த பூஜை முடியிற வரைக்கும் நீங்க எதுவுமே சாப்பிட வேண்டாம். மனதார உங்களோட கோரிக்கை என்னவோ அது பெருமாள் கிட்ட சமர்ப்பணம் பண்ணி நீங்க அர்ச்சனை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்றது அரிசியால பண்ணது தயிர் சாதம், நல்ல புளியோதரை, இதெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணாதீங்க. அது நல்ல வாசனை எல்லாம் மோப்பம் பிடிச்சி ஆஹா இதை சாப்பிடணுமே அந்த ஆசை கூட விரதம் அன்னைக்கு வரக்கூடாது. அப்ப பெருமாளுக்கு நீங்க பூஜை பண்றது, நெய்வேத்தியம் பண்றது அப்படிங்கிறது ஒரு பழமாக இருக்கலாம், இல்ல ஒரு சாதாரண ஏதாவது ஒரு பாயசம், இந்த மாதிரி அவல் பாயசம், இந்த மாதிரி ஏதாவது பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை நீங்க உணவாக சாப்பிடலாம். இந்த நாளன்று நீங்க தண்ணீர் மட்டும் அப்புறம் இந்த பழங்கள் மட்டும் சாப்பிட்டிருந்தால் அவ்வளவு விசேஷம். நீங்க அன்னைக்கு சாயங்காலம் முடிந்தால் மறுபடியும் இன்னொரு ஒரு முறை விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து பெருமாளுக்கு பூஜை பண்ணலாம். உங்களுக்கு முடியல அப்படின்னா ஒருவேளை நிச்சயமாக நீங்க பூஜை பண்ணணும். சாயங்காலம் எப்பயும் போல வீட்டுல விளக்கேத்தி நமஸ்காரம் பண்ணி பெருமாளுக்கும் நமஸ்காரம் பண்ணி அன்னைக்கு மட்டும் முடிந்தால் பெருமாளுக்கு முன்னாடி ரெண்டு எக்ஸ்ட்ரா விளக்கு ஏத்தி வச்சு, நெய் விளக்கு ஏத்தினாலும் ரொம்ப விசேஷம், ஏத்தி வச்சு நமஸ்காரம் பண்ணி அன்னைக்கு ராத்திரி முழுக்க விரதம் இருந்தோமே இன்னைக்கு நல்ல ஒரு ரைஸ் நைட்டு சாப்பிடலாம். நீங்க ஒரு ஃப்ரைட் ரைஸோ பிரியாணியோ அன்னைக்கு ராத்திரி சாப்பிடக்கூடாதுங்க. அன்னைக்கு ராத்திரியும் ஏதாவது லைட்டா நீங்க சாப்பிட்டுக்கலாம், பால் எடுத்துக்கலாம், இல்ல பழம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது லைட்டா சாப்பிட்டுட்டு நீங்க நைட்டு தூங்கிட்டு மறுநாள் காலம்புற, அதாவது துவாதசி அன்னைக்கு தான் இந்த விரதத்தை நீங்க முடிக்கணும். இது எப்படி முடிக்கலாம் அப்படின்னா, காலையில மறுபடியும் எழுந்து அந்த பெருமாள் கிட்ட நன்றி சொல்லுங்க. இந்த அபரா ஏகாதசியை நாங்க நல்லபடியாக முடித்தோம், இதற்கான பலன் சொன்னதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு அது புரியும், நாங்க என்ன பிரார்த்தனை வச்சிருக்கோமோ அது நிச்சயமாக நியாயமான கோரிக்கையாக இருக்கிறதுனால எங்களுக்கு நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அபரா ஏகாதசி அபார ஏகாதசின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அவ்வளவு அபாரமான பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஏகாதசி. ஏன் கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிரர் கிட்ட சொல்லியிருக்கார், இந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு நீங்க சிவனை விரதமிருந்து வழிபடுறதுக்கான பலன் இந்த அபரா ஏகாதசிக்கு விரதம் இருந்தா கிடைக்குமா. அவ்வளவு ஒரு அற்புதமான அருள் தரும் ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த அபரா ஏகாதசி ஒரு அற்புதமான நாள். துவாதசி அன்னைக்கு, அதாவது ஏகாதசிக்கு மறுநாள் காலம்பர நான் சொன்ன மாதிரி பெருமாளுக்கு நமஸ்காரம் பண்ணி இந்த அபரா ஏகாதசியை நல்லபடியாக நாங்க விரதம் இருந்து உனக்கு இந்த பிரார்த்தனையை நாங்கள் முடித்தோம், கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி பெருமாளுக்கு நமஸ்காரம் பண்ணி ஒரு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அது என்ன நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி. அப்போ நீங்க மத்தியானம் உணவு, நீங்க புளியோதரை நெய்வேத்தியம் பண்ணலாம், தயிர் சாதம் நெய்வேத்தியம் பண்ணலாம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், உங்களுக்கு சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் அதை நெய்வேத்தியம் பண்ணி நீங்க சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் நீங்க அதை விநியோகம் பண்ணுங்க, எல்லாருக்குமே அதை கொடுங்க.
இந்த மாதிரி தான் இந்த அபரா ஏகாதசியோட விரதத்தை நீங்க முடிக்கணும். உங்களுக்கு இது ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பெண்மணிகள் மாதவிடாய் காலமாக இருந்தா இந்த மூன்று நாட்கள்ல நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பூஜை பண்ண வேண்டாம். அப்ப எங்களோட பிரார்த்தனை நிறைவேறாம போயிடுமோ அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். மனசால கடவுளை ஸ்மரிச்சாலே போரும், கண்டிப்பாக கடவுள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவார். இந்த அபரா ஏகாதசியோட பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிரர் கிட்ட சொன்ன மாதிரி ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் நம்ம ஒரு கோதானம் பண்ணா எந்த அளவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குமோ, சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் எந்த அளவுக்கு ஒரு பலன் கிடைக்குமோ, அதேதான் இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் கிடைக்குமா. இந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? இழந்து போன என்ன விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது பொருளாக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், என்ன செல்வமோ சொத்தோ என்னவாக இருந்தாலும். ஒரு உடம்பே நீங்க எடுத்துக்கோங்களேன், நாங்க நல்லா இருந்தோம், ஆரோக்கியமா இருந்தோம், இப்ப எங்களுக்கு அந்த ஆரோக்கியமே இல்லை, ரொம்ப வீக் ஆயிட்டோம். இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியம் ஒரு உடம் உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பணம் ரீதியாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த அபரா ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து நீங்க வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக இழந்து போன என்னவாக இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். அபாரமான வெற்றியை தரக்கூடிய ஒரு ஏகாதசி தான் இந்த அபரா ஏகாதசி. அதனால பக்தர்கள் எல்லாரும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அபரா ஏகாதசி அடுத்து கொஞ்ச நாள்ல வரப்போறதுனால எல்லாரும் அந்த நாளோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த நாள்ல எப்படி விரதம் இருக்கணும்னு நான் சொன்னேன், என்ன பலன்கள் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.